அண்மைச் செய்தி. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் காங்கிரஸ் நிர்வாகி ஸ்ரீ ராஜா சொக்கர் இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக ஆட்சியில்தான் சுயமரியாதை திருமணங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய மக்களின் குரலாக ஒலிக்கிறார் ராகுல் காந்தி எனவும் தெரிவித்திருக்கிறார். திருமண விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது புகழாரம் சூட்டி வருகிறார். தற்போதைய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய மக்களின் குரலாக சகோதரர் ராகுல் காந்தி ஒலித்துக் கொண்டிருக்கிறார் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் காங்கிரஸ் நிர்வாகி ஸ்ரீ ராஜா சொக்கர் இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். இந்த திருமண விழாவில் இந்திய மக்களின் குரலாக ஒலிக்கிறார் ராகுல் காந்தி என புகழாரம் சூட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ராகுல் காந்தி என்னை அண்ணன் என்றே அழைப்பார், நான் அவரை எனது சகோதரர் என்பேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த திருமண விழாவில் பேசியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய மக்களின் குரலாக சகோதரர் ராகுல் காந்தி ஒலித்துக் கொண்டிருக்கிறார் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியிருக்கிறார்.